கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம். வயல்வெளிகளிலே மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு தூதர்கள் தோன்றி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். இப்போ பிறந்திருக்கிற அந்த தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் போய் பார்க்கணும். அதற்கு என்ன அடையாளம்? பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில். முந்திலாம் எங்களுக்கு மாடு உண்டு. அந்த மாடுகளை கட்டுவோம். மாடுகளுக்கு வந்து புல் வைக்கிறதுக்கு, வைக்கோல் வைக்கிறதுக்குன்னு சொல்லி முன்னால கம்புகளை வைத்தோ அல்லது சிமெண்டை வைத்தோ கட்டி விட்டுருப்போம். அதுக்குள்ளதான் இறை போடுவோம். முன்னால போட்டால் செதறி விடும். அந்த மாட்டு மோத்திரம் பட்டா அது திங்காது. ஆண்டவர் பாருங்க, அற்பமான இடத்துல ஆண்டவர் பிறக்க வேண்டிய ஒரு நிலை, இறங்கி வந்து நமக்காக பிறந்தார். இதுதான் அடையாளம். ஏழை கோலமாய் வந்தவர் அந்த இயேசு கிறிஸ்து. இதுதான் உங்களுக்கு அடையாளம். ஏன்னா நீங்க மேய்ப்பரா இருக்கிறீங்க. ராஜா வீட்டுல பிறந்திருக்கிறாருன்னா உங்களை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. உங்களை மாறி ஏழ்மையான ஜனங்கள், தரித்திரர்கள், அற்பர்கள், தகுதியற்றவர்கள் என்று எண்ணிக்கொள்கிறவர்கள், தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்கள், அவங்க வீட்டுக்குள்ள நம்ம எப்படி போறது, இவங்க வீட்டுக்குள்ள நம்ம எப்படி போறது என்று எண்ணம் உள்ளவர்கள், ஒரு சாதாரண இடத்துல ஆண்டவர் பிறந்திருக்கிறார். இதாயா உங்களுக்கு அடையாளம், உங்களுக்காகவே பிறந்திருக்கிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் என்ன அழகாக அந்த காரியங்களை எல்லாம் செயல்படுத்துகிறார் என்பதை நீங்கள் பாருங்கள். ரொம்ப ஆச்சரியம் அது, ரொம்ப அற்புதம் அது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, யார் யாருக்கு எதை எதை செய்யணுமோ அதை ஞானமாய், நேர்த்தியாய், ஆச்சரியமாய், அற்புதமாய், அழகாய் செய்கிறவர் நீர். இதை தான் மேய்ப்பர்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா, நீ சொல்லுக்கிற அடையாளத்தை பார்த்த மாத்திரத்திலே வேகமாக அவர்கள் போனார்கள். அரச மாளிகையில இருந்தால் அவர்கள் தயங்கி இருக்கலாம். ஆண்டவர், இதை நாங்கள் அறிந்தவர்களாய் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன் என்று சொன்ன பவுலை போல நாங்களும் எங்களை உம்மை பறைசாற்றுவதற்கு சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி உமக்கு பிரியமாய் எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.